Hi friends, நான் உங்கள் அஜித் குமார். நம்மளுடைய வீராங்கனை vinesh phogat அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் முழுக்க முழுக்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஐம்பது கிலோ எடை பிரிவுள்ள ஒரு மல்யுத்தம், அதாவது ரெஸ்லிங்கில் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க ஜெயிச்சு ஃபைனல் வேறு வராங்க. ஃபைனல் போக முன்னாடி அவங்களோட வெயிட் செக்கப் பண்ணுவாங்களே, அந்த வெயிட் செக்கப் பண்ணும்போது ஐம்பது கிலோ இருக்கிறவங்க ஐம்பது கிலோ நூறு கிராம் இருந்திருக்காங்க. அதனால் அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணி இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இதை எதிர்த்து வந்து நம்மளுடைய vinesh phogat வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரேயரை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த இதை ரீகண்டக்ட் பண்ணணும், இல்லை அப்படின்னா எனக்கு வெள்ளி பதக்கமாவது கொடுக்கணும். அதாவது ஃபைனல் போயிட்டாங்க அப்படின்னா வெள்ளி பதக்கம் கன்ஃபார்ம், ஜெயிச்சிட்டா கோல்டு. இதில் ரெண்டு தான் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும். இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கோல்டும், தோத்துட்டாங்க அப்படின்னா வெள்ளியும் கிடச்சிருக்கணும். ஆனால் இவங்க இப்படி டிஸ்குவாலிஃபை பண்ணது இவங்களுக்கு எந்த ஒரு பதக்கமே கிடைக்காது. இது இந்தியாவுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான தருணம் இல்லையா? இவங்களுக்கு இன்னைக்கு கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கோர்ட்டில் அப்படின்னா, court of arbitration for sport, அதாவது சர்வதேச விளையாட்டு நடுவர் நீதிமன்றம். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு உருவாக்கப்பட்டது. இந்த ஒலிம்பிக் கமிட்டியில் இருக்கக்கூடிய டிஸ்பியூட்ஸ் எல்லாமே தீர்க்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த நீதிமன்றம். இந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கி சரியாக பதினொன்றரை மணிக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க இருந்திருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து நமக்கு ஃபேவராக வருமா வராதான்னு சொல்லி உங்களோட சேர்த்து நானும் காத்திருக்கேன். ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி ஈவினிங் நம்ம கிளியராக பார்க்கலாம். Thank you friends.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம்.